om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, மங்களகரமான இந்த நல்ல நாளிலேயே உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான நல்லது அனைத்தையும் உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். சகுனிகள் நிறைஞ்ச இந்த உலகத்துல உண்மையும் சத்தியமும் நேர்மையாக இருக்கக்கூடிய நீ இப்போது ஜெயிக்க முடியாததை போல தோன்றினாலும் கண்டிப்பா நீ ஜெயிச்சே தீருவாய். ஏன்னா உனக்கான வழிகாட்டியாக உன் அப்பன் murugan நான் அல்லவா இருக்க போறேன். இனிமே எல்லா தடைகளையும் தடங்கல்களையும் தாண்டி உனக்கு சுகத்தையும் சந்தோஷத்தையும் நான் கொடுப்பேன். உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. இனிமேலும் எந்த விஷயத்தையும் மனசுல போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காத. உன் வாழ்க்கைய பத்தின நல்ல தெளிவான புரிதல்களை உண்டாக்கிக்கோ. உண்மை என்னங்கிறத வரும் காலங்கள்ல நான் உனக்கு புரிய வைக்கிறேன். எப்போதும் உன் மனசையும் சிந்தனைகளையும் நல்ல செயல்களின் மீது வைக்க பழகிக்கோ என் செல்வமே. என் மேல நம்பிக்கை வச்சிருக்க கூடிய உன்னை எந்த விதத்திலும் ஏமாந்து போகவோ கஷ்டப்படவோ நான் விட்டு வைக்க மாட்டேன். மனசு விட்டு பேசுனா தீராத பிரச்சனைன்னு இங்க எதுவுமே இல்லை. உனக்கு யார் மேல மனஸ்தாபமும் மன வருத்தமும் மனக்கசப்பும் இருந்தாலும் கூட அவங்க கிட்ட பேசி அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர பழகு. அளவுக்கு மீறி நீ ரொம்ப பொறுமையா இருந்தாலும் இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்கள் உன்னை சுலபமா ஏமாத்ததான் முயற்சி செய்வாங்க. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா இரு. முடியாத பட்சத்தில் துணிந்து அவர்களை விட்டு விலகி நிற்கவும் நீ தயாராக இரு. காலம் முழுவதும் அடுத்தவங்களை சார்ந்து வாழணுன்ற கட்டாயம் உனக்கு கிடையாது என் செல்வமே. யாருமே இல்லாம நீ தனியா நின்னாலும் கூட உனக்கு துணையாக நான் வந்து நிற்பேன். என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில எத்தனையோ வழிகளில் வந்து நான் உனக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா அதை நீ புரிஞ்சுக்காம மறுபடியும் மறுபடியும் எதையாவது ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க. இப்போது நடக்கும் அனைத்தையும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியாக மாத்துறதுக்கு உன் அப்பன் murugan இருக்கிறேன் அல்லவா? அளவுக்கு மீறி ஆட்டம் ஆடுபவர்களை எல்லாம் காலம் உரிய நேரத்தில் கட்டாயமாக திருத்தும். நீ ஒருபோதும் எதை நினைச்சும் வருத்தப்பட வேணாம். உனக்கு எதிராக ஆடுறவங்களையும் பேசுறவங்களையும் செய்யறவங்களையும் வலிகளும் வேதனைகளையும் கொடுத்து அவர்களுக்கு செய்யறது தவறுங்கிறத நான் புரிய வைக்கிறேன். உன்னிடம் என்ன இருக்கோ அதை நான் உனக்கு கொடுத்ததா நினைச்சு மகிழ்ச்சியோடு வாழ பழகு. இல்லாததையும் இனிமேல் கொடுத்தே தீருவேன் என நம்பிக்கையோடு இரு. அமைதியாக இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில எல்லாரும் உன்னை ஆளா ஆட்டி படைக்கிறதும் வாட்டி வதைக்கிறதும் தெரியும். யார் எப்படிப்பட்டவங்க நீ புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இத்தனை நாளா உனக்கு உதவி செய்யாம ஓரமா இருந்து நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போது எல்லாவற்றையும் நீ புரிந்து கொண்டு விட்டாயல்லவா?
என் அருளும் ஆசியும் பெற்ற அன்பு குழந்தையான நீ நானே கதின்னு என்னையே நம்பி வாழுகிறாய். அப்படி இருக்கும்போது அழுகையையும் மனக்குழப்பத்தையும் ஏமாற்றங்களையும் நான் உனக்கு கொடுத்தேனாலும் கூட அதுலயும் உனக்கு நன்மைகள் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. நீ எப்போதும் நிலையான நிம்மதியோடு சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழணுங்கிறது தான் இந்த அப்பாவின் விருப்பம். உன் வாழ்க்கையில நீ கனவு காண்றதை எப்படி வேணா காணலாம், என்ன வேணா கனவுல செய்யலாம். ஆனா அந்த கனவு நனவாகணும்னா கொஞ்சம் கஷ்டமும் காயமும் படத்தான் வேண்டும். வாழ்க்கையில வர்ற கஷ்டங்களை எல்லாம் வெற்றி பெறுவதற்கான வழி நினைச்சுக்கோ. இந்த கஷ்டங்களையும் காயங்களையும் தாண்டி உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க உன் அப்பன் murugan இருக்கிறேன் என் செல்வமே. இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும்படியும் நன்மைகளை நீ பெறும்படியும் நான் செய்ய போறேன். உன் விரலே உன்னை கண்ணை குத்துச்சுன்னா நீ எப்படி வருத்தப்படுவாயோ அப்படிதானே இப்பொழுது நீ நம்பிய உறவுகளே உன்னை ஏமாற்றுவதையும் உனக்கு கெட்டது நினைப்பதையும் பார்த்து மன வருத்தத்தோடு இருக்க. எதுக்காகவும் வருத்தப்படாத. ஒவ்வொரு முறையும் நீ எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும்னு தான் இப்போது உன்னை காப்பாத்த உனக்கு நல்லது செய்ய உன் கூடவே நான் வந்திருக்கேன். நீ என்னை எங்கேயும் போய் தேட வேணாம். உனக்கு தேவையானது எல்லாம் நானே உன்னை தேடி வந்து உன் கைகள்ல ஒப்படைப்பேன். உன் மனசுக்கு அமைதி கிடைக்கும்படியும் நிம்மதி அதிகரிக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய கடமையை மட்டும் நீ சரியா செஞ்சினா போதும். உன் வாழ்க்கை நிச்சயம் நல்ல விதமாக மாறிடும் என் செல்வமே. அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில இப்போதைக்கு நீ கொஞ்சம் அமைதியா இருந்தா மட்டும்தான் நீயே யோசிக்காத அளவுக்கு என்னால உன் வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய முடியும். நீ கேட்டதையெல்லாம் இப்போது உனக்கு கொடுக்க முடியாத அளவுக்கு சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சதி வேலைகளை செஞ்சாலும் கூட இதை தாண்டி நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். முடிஞ்ச அளவுக்கு நீ அமைதியா பொறுமையாயிரு. உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்படியும் நிம்மதியோடு நீ வாழும்படியும் உன் அப்பன் murugan நான் பாத்துக்கிறேன். எந்த வேலையை எப்போ செஞ்சு முடிக்கணுமோ அந்த நேரத்தில் அதை சரியாய் செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு முயற்சியை மட்டும் நீ செஞ்சினா போதும். உன் வேலையை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம் என் செல்வமே. எல்லா வேலைகளையும் உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி முடிக்கிறேன். நீ திட்டமிட்டது போல அனைத்தும் சரியாக நடக்கும். உன் மனசு மகிழ்ச்சியாய் இருக்கும்படியும் உன் ஆரோக்கியம் சீராக இருக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் செய்ய போறேன். எப்போதும் நீ மகிழ்ச்சியோடும் மன நிம்மதியோடும் இரு. நீண்ட நாட்களாக உன்னிடம் இருந்த பிரச்சனைகளை எல்லாம் இப்போது உன்னிடம் இருந்து விலக்கி வச்சு உனக்கான நல்லத நானே நடத்தி கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையில இத்தனை நாள் தடையா தடங்களா இருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போது வேகமாக விரைவாக நடக்க போகுது.
உன் வாழ்க்கையில உனக்கு நல்ல புரிதல்களை நானே உண்டாக்கி தருவேன். நீ என் மீது நம்பிக்கை வைக்கும் போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எவ்வளவு பெரிய நோய் நொடியாக கொடிய பிணியாக இருந்தாலும், எத்தனை இடைஞ்சல்களாக பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதுமே கைவிட மாட்டேன் என் செல்வமே. உன் நம்பிக்கை நிச்சயமாக ஜெயிக்கும். ஒவ்வொரு நாளும் நீ நம்பிக்கையோடு சோர்வடையாமல் முயற்சி செஞ்சினா எல்லாத்தையும் உனக்கு நல்ல விதமாக நம்பிக்கை விதமாக நான் நடத்தி தருவேன். உறுதியான மனசு உனக்குள்ள இருக்கும்போது உன் வாழ்க்கையில எந்த நிகழ்வும் உன்னை பாதிக்காது. நானும் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் என் செல்வமே. கடந்த காலத்தையே நினைச்சு கலக்கம் கொள்ளாம, எதிர்காலத்தை நினைச்சு பயம் கொள்ளாம, இந்த நிகழ்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு முயற்சி செஞ்சினா கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைக்கும். உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நான் செஞ்சு தருவேன். என்னை பரிபூரணமாக நம்பக்கூடிய உனக்கு உன் உடலும் மனசும் சந்தோஷப்படும்படியாக செல்வத்தையும் சந்தோஷத்தையும் அள்ளி அள்ளி கொடுப்பேன் என் செல்வமே. உன் இதயம்தான் என்னுடைய இருப்பிடமாக மாறப்போகுது. உன் மனசுக்குள்ள குடியேறி நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுக்க போறேன். இப்போதைக்கு உனக்கு கஷ்டமாக இருக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு எல்லாத்தையும் சந்தோஷமாக இன்பமாக மாத்தி கொடுக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் மனசுல எந்த பயமும் வேண்டாம். இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நடக்க வேண்டிய காலத்துல அனைத்தையும் நல்லபடியாக வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. உன் தேடலுக்கெல்லாம் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். உன் மனசு குளிரும்படியும் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்படியும் நான் செய்ய போறேன். நீ முயற்சி செய்த விஷயங்களில் எல்லாம் உனக்கான வெற்றியை நான் தருவேன். இருளை போக்கி உன் வாழ்க்கையில ஒளியை தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நிறைய தோல்விகளை பார்த்தனே இப்போது வெற்றியை நிதானமாக நிரந்தரமாக எதிர்கொள்ளும்படி நான் செய்ய போறேன் என் செல்வமே. தடைகளை தாண்டி நீ வெற்றி பெறதுக்கு ஆழமாக சிந்திக்க பழகு. எதையும் அழகாக சிந்தித்து அழகாக செயல்படுத்தும் போது நிச்சயம் உன் வாழ்வில் நிரந்தரமாக வெற்றி வந்து சேரும். உன் வாழ்க்கையில எல்லாமே பிரச்சனைகளாகவும் கஷ்டங்களாகவுமே இருக்குதே நினைச்சு வருத்தப்படாத. அத்தனையையும் காணாமல் போக செய்ய என்னால முடியும் என் செல்வமே. உன் வாழ்க்கையை நீ சரி பண்ணி சந்தோஷமா வாழ்றதுக்கு நானே உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க போறேன். இந்த எந்த எதிர்மறை எண்ணங்களும் இல்லாம எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லபடியாய் நடக்கும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் நான் செய்கிறேன் என் செல்வமே.
நீ தோல்வி அடைஞ்சாலும் துவண்டு போக வேண்டாம். உன்னை தூக்கி விட உன் அப்பன் murugan நான் வருவேன். என்னையே கதின்னு நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இப்போதைக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லைனாலும் இனி வரும் காலங்கள்ல உன் கைகள் தான் ஓங்கி நிற்கும். யார் உன்னை அவமதித்து பேசினாலும் உடனே கோபப்பட்டு மறுத்து பேசி உன்னுடைய குணத்தை அடுத்தவங்களுக்கு நிரூபிக்கணும்னு நினைக்காத. நீ போற வழி சரினா, நீ செய்யற விஷயங்கள் சரியா இருந்ததுன்னா நீ எதையும் பதில் பேசாம அமைதியாக இருந்தா கூட போதும். உன் எண்ணம் போலவே உனக்கான நல்ல வாழ்க்கைய நான் நிச்சயமாக அமைச்சு கொடுப்பேன் என் செல்வமே. உனக்கு எல்லாமுமாய் நான் இருக்கும்போது இனிமே நீ வீழ்ச்சி அடையவே மாட்டாய். யார் உன்னை தவிர்த்தார்களோ, யார் உன்னை வேணாம்னு சொன்னாங்களோ அவங்க முன்பாகவே தவிர்க்க முடியாத சக்தியாக நான் உன்னை உருவெடுக்க வைப்பேன் என் செல்வமே. உன் மனசுல இப்ப 1000 கேள்விகள் உலாவிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் ஆகுது அப்படின்னு மனசுக்குள்ள நிறைய விஷயத்த போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க உனக்கு ஒரு விஷயத்த சொல்றேன், கேட்டுக்கோ. நீ நம்பிக்கை இழக்காமல் தைரியமாக இருக்க வேண்டியது இப்போது அவசியம். என் கைகளை பிடிச்சுக்கிட்டினா நடப்பது அனைத்தும் நல்லதாகவே இருக்கும்படி உன் அப்பன் murugan செய்வேன். வாழ்க்கை முழுவதும் வலிகளும் வேதனையுமாவே இருக்குதே நினைச்சு வருத்தப்படாம உன் வாழ்க்கையை என்கிட்ட ஒப்படைச்சிட்டினா எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாகவே நடக்கும்படியும் நன்மையை மட்டுமே நீ பெறும்படியும் நான் செய்வேன். நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை எல்லாம் நானே நிறைவேற்றுவேன் என் செல்வமே. எப்போதிலிருந்து நீ என்னையே கதின்னு நாடி ஓடி வந்தாயோ இனி எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். உன் சுக துக்க நிகழ்வுகள் அனைத்துக்கும் நானே பொறுப்பாளனாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்படவோ கவலைப்படவோ அவசியமில்லை. உன் ஒவ்வொரு அசைவிலும் நான் உன் கூடவே இருந்து உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் சுமூகமாக முடித்து வைப்பேன். நீ அமைதியாக இருக்கிறதாலதான் நானும் அமைதியாகவே உனக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது எல்லாமே கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வரும்போது நான் உனக்காக என்னென்ன செஞ்சேங்கிறது உனக்கு நிச்சயமாக புரிய வரும். நீ பொறுமையோடும் அமைதியோடும் இருந்தாலே எல்லாமே சுகமா சந்தோஷமா முடிஞ்சிடும். இப்போதைக்கு நீ எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறியோ அதை விட அதிகமான மகிழ்ச்சிய கூடிய சீக்கிரம் அனுபவிக்க போற. நீ என்னிடம் வைத்த எல்லா பிரார்த்தனைகளும் நிச்சயமாக நிறைவேறப் போகுது என் செல்வமே. நீ மட்டும் மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும்னு நினைக்காம மற்றவங்களையும் மகிழ்ச்சியா வச்சுக்கும் போது அது இன்னுமே உனக்கு கூடுதல் சந்தோஷத்தை கொடுக்கும். நீ எப்போதும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நல்ல மனசோட இருந்தீனா நீ நல்லா வாழ்வதற்கேற்ற வழிமுறைகளை உன் அப்பன் murugan நான் செய்வேன். உன் மனசுல நிறைய பேர்கிட்ட சொல்லி பகிர்ந்து கொள்ள முடியாத அளவுக்கு பல சோகங்கள் இருப்பதை நான் அறிவேன். சில பிரச்சனைகளை எல்லாம் வெளியே யாருக்கிட்டையும் சொல்லவும் முடியாம, மனசுக்குள்ளேயே போட்டு மென்னு முழுங்கவும் முடியாம, வெளியே துப்பவும் முடியாம நீ திணறதும் தவிக்கிறதும் இது எப்படி சரியாக போகுதுன்னு முழிக்கிறதும் எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் உன் மன பாரத்தை எல்லாம் குறைச்சு உனக்கு நல்லது செய்வதற்காகவும் புது யோசனைகளை தருவதற்காகவும் உன் வாழ்க்கையை வண்ணமயமாக மாற்றுவதற்காகவும் இந்த நல்ல நாள்ல காலையிலேயே நான் உன்னை தேடி வந்துட்டேன். இப்போது நீ எதையெல்லாம் நிரந்தரம் நினைச்சுக்கிட்டு இருக்கியோ அது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி போய் நீ எப்போதும் நிம்மதியா சந்தோஷமா வாழ்க்கையில ஜெயிச்சு உயர்ந்து நிக்க போகிறாய் என் செல்வமே. வாழும் வரை காசு இல்லாத மனிதனை செல்லா காசுன்னு சொல்லக்கூடிய இந்த உலகம் அவன் வாழ்ந்து மறைஞ்சாலும் கூட, நெத்தி காசு அவனுக்கு வச்சு விட்டாலும் கூட அதுவும் சொந்தமில்லை என்பதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. காசுங்கிறது இந்த உலகத்துல மட்டும்தான் பிரயோஜனமா பயனுள்ளதா மதிப்புக்குரியதா இருக்குதே தவிர இந்த மனித உலகத்தை விட்டு இந்த பிரபஞ்சத்துல வேற எங்க போனாலும் காசுக்கு மரியாதை இல்லைங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. காசு வச்சிருக்கிறவனையே பெருசா பார்க்காம நல்ல மனசு உள்ளவங்களையும் நல்லபடியாக பார்க்க பழகு. சில்லறைய கூட கணக்கு பார்த்து செலவழிச்சு சிக்கனமா வாழக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தீனா கண்டிப்பா நீ ஒருபோதும் தோத்து போகவே மாட்ட. சில்லறை தானான்னு அள்ளி அள்ளி செலவழிச்சினா அது ஊதாரித்தனமாக ஆகிவிடும். எப்போதும் சிக்கனமா இரு, நல்லா சேர்த்து வச்சு சந்தோஷமா வாழ்க்கையை வாழ பழகு. எப்போதும் யாருக்கும் கெடுதல் செய்யாத நல்ல பிள்ளையாக நீ இருந்தீனா உனக்கு நல்லதே நடக்கும்.